நீங்க வாயை திறந்து சொல்ல மாட்டீங்களா உண்மையா? போய் பேசி பேசி பழகி போச்சுல்ல, பழக்கம் ஊறிடுச்சு ரத்தத்துல. பொய்யாவே வாழ்ந்து பொய்யே பேசி பொய் சொல்றதுல கூச்சப்படல, என்ன செய்யறதுக்கு கூச்சப்படுறது இல்ல இப்போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இத வட கேவலம் ஒண்ணும் இல்ல. துணி இல்லாம பேசுவாங்களாம் போன்ல வீடியோ கால். நிஜமாவே உங்க கூட பழகி ஒன்னு யூஸ் பண்ணாரா?
கண்டிப்பா மேம்.
எத்தனை வாட்டி?
ப்ராமிஸா சொல்றேன்.
எத்தனை வாட்டி?
மூணு தடவை மேம்.
இல்ல மேம்.
இதெல்லாம் கடையில ட்ரையல் ரூம் இல்லையா?
ஆமாங்க மேம்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
உங்க கூட வேலை செய்யற பொண்ணோட ட்ரையல் ரூம்ல நீங்க என்ன செஞ்சீங்க?
அன்னைக்கு மட்டும் தான் மேம் ட்ரை பண்ணோம்.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி.
எப்படி இந்த சொர்ணாக்கா சொல்லலாம் பார்த்தீங்களா, அதோட டபுள் படம் மேடம் அவங்க.
குமார் தான் மேடம் தாலி கட்டி வச்சுவேன். டேய் வாய மூடு.
ஏய் நீ ஏன் வாய நாயா?
ஏய் செருப்பு பிஞ்சு வாய மூடா.
நாயா?
நீ சாப்பிட நீ உன்னால யார்
நான் பண்ண நீ
ஒரிஜினல் உங்க அப்பன, ஒரிஜினல் உங்க அப்பன சொல்றாளே நாற்பது புருஷன்ட்டு, அது என்னோட விருப்பம்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.